பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று கோடிக்கணக்கான தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் பயணிக்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
கொடுத்த வாக்குறுதியில் என்ன சார் நிறைவேற்றினாங்க? நீட்டை ஒழிச்சிட்டாங்களா? பெட்ரோலை குறைச்சிட்டாங்களா? டீசலை குறைச்சிட்டாங்களா? அஞ்சு சவரன் வந்து வைங்க வைங்க நாங்கள் மீட்டு கொடுக்குறோம்னு சொல்லி இது பண்ணிட்டாங்களா? எல்லா விவசாயிகள் கடனை வந்து ரத்து பண்ணிட்டாங்களா? இன்னைக்கு ஸ்மார்ட் மீட்டர் எல்லாருக்கும் வந்து போட்டுட்டாங்களா? ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு பத்தாயிரம் கூட சொல்லி காட்டிட்டானுங்க. அந்த ஆயிரம் ரூபா கூட இந்த ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் சார் கொடுத்தானுங்க. அப்போ கூட அந்த ஆயிரம் ரூபாய் எல்லோருக்கும் சொன்னாங்க. ஆனா தகுதி வாங்கணும் தகுதி வாங்கினவங்களுக்கு தான் வந்து அப்புறமா சொல்றானுங்க. பஸ்ல ஏறினா எல்லாருக்கும் இலவசம்னு சொன்னானுங்க. பார்க்க போனா இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா வெறும் ஒயிட் போர்டில் மட்டும்தான் வந்து சொல்றானுங்க. கொடுத்த வாக்குறுதிலாம் பொய்யான வாக்குறுதி கொடுத்து பொய்யா வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துட்டு மக்கள் அனுபவிக்கணும். நீங்க தேர்ந்தெடுத்தீங்கல்ல, நீங்க அனுபவிச்சே ஆகணும். நான் வந்து முதலமைச்சரை குறை சொல்ல சார், இங்க உள்ள அரசியல்வாதிகளை குறை சொல்ல சார், இந்த மக்களுக்கு பட்டாதான் சார் தெரியும். இன்னமும் சிலர் வந்து கொடை பிடிக்கிறாங்க பாருங்க, முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து இன்னைக்கு குழந்தைங்களுடைய கல்வியில கூட விளையாடுறாங்க. தயவு செய்து பொதுமக்கள் சிந்திக்கணும். உன் புள்ள வந்து இன்னைக்கு அமெரிக்கா போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும், தமிழ்நாட்டில் வந்து நீங்க நான் அதுக்கு நான் வந்து இது போனாதான் வந்து உனக்கு வேலை கிடைக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனா வந்து என்னன்னா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறதால அது என்ன வேணா தவறு இருக்கட்டும் மொழி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் தமிழும் கிடையாதுல்ல, பாம்பேல இருக்கிறான், கர்நாடகால இருக்கிறான், கல்கட்டால இருக்கிறான், வந்து இன்னைக்கு வந்து குஜராத்ல இருக்கிறான், எல்லா இடத்துலயும் அந்த தமிழ் இருக்கிறான். அப்போ இந்த வந்து இந்த மும்மொழி கொள்கை வரதால அவனுக்கும் ஒரு வாய்ப்பு அமையும் இல்லை. அந்த மாநிலத்தில் அவனும் தமிழ் வந்து அந்த பாடத்திட்டத்தை கேட்கலாம்ல, அவனுக்கு அந்த உரிமை இருக்குது இல்லை. படிப்புலயே கையை வைக்கிறானுங்களே சார், அடி வயிற்றுலேயே கையை வைக்கிறானுங்க சார். எப்படி சார் நம்ம மாநிலம் முன்னேறும்? தேர்ந்தெடுத்த மக்கள் இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். நான் மறுபடியும் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தாறுல இதோ விஜய் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துல சிஎம் வராரு, இது நீங்க ஏத்துக்கிறீங்களா? இல்லை இந்த மாதிரி வந்து வந்து இன்னைக்கு காலாகாலமா வந்து ஊழல் பண்ணி வந்திருக்கிறாங்க, மறுபடியும் அவங்கள தான் ஆட்சியில் வந்து கொண்டு வந்து உட்காரணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? Annamalai யை பார்த்து நீங்க வந்து ஒரு நாளைக்கு மூணு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, பயம் இல்லாம நீங்க வந்து கொடுக்குறாரு. என்னென்ன கேள்வியெல்லாம் நீங்களாம் வந்து கேட்குறீங்க? இதே உங்க முதலமைச்சர்கிட்ட மட்டும் நீங்க ஸ்கிரிப்டை எழுதி வச்சுட்டு பத்து கேள்விக்கு மேலே நீங்க கேட்க மாட்டீங்க. எப்படி உங்களுடைய ஆரோக்கியம், என்ன சாப்பிட்றீங்க, எப்படி உங்களுக்கு வயசாகாம இருக்குது, எவ்வளோ நேரம் வாக்கிங் போவீங்க, எவ்வளோ நேரம் ஜாக்கிங் போவீங்க, வெங்காயங்களா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ கடன் இருக்கு கேட்கறது துப்பு இல்லை. இன்னைக்கு வந்து ஜாக்டோ ஜியோன்னு வந்து இவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போது வந்து இன்னைக்கு ஜாக்டோ ஜியோன்னு சொல்லும் போது தான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு ஆசிரியர்களாகட்டும் அரசு ஊழியர்களாகட்டும் இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இவங்க எல்லாரையும் வந்து பழைய ஓய்வூதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி பொ பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தார் சார் ஸ்டாலின். ஆனால் இன்னைக்கு கடவுள் இருக்கிறார்ல, அந்த ஆட்சி வரத்துக்காக இவங்களாம் வந்து பணம் கலெக்ட் பண்ணி கொடுத்து இன்னைக்கு வந்து கொண்டு வந்து நாலு வருஷம் ஆயும் அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றல. சுயநலம். இன்னைக்கு தமிழகத்துல வந்து சரியான தலைவரை தேர்ந்தெடுத்தா உங்களுக்கு இந்த அவல நிலை வந்திருக்குமா? சுயநலம். இன்னைக்கு பாருங்க சார், நாலு வருஷம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா எத்தனை பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இன்னைக்கு எத்தனை பேரை வந்து இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் வந்து பர்மனெண்ட் ஆகணும்னு சொல்லி ஆக்கல, இன்னைக்கு எத்தனை சுகாதாரத்துறையில வந்து வேலை போடாமல் வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு ஈபியில வந்து பார்க்க போனா எத்தனை பேரை வந்து பெண்டிங் வச்சிருக்காங்க, இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து எத்தனை பேர் வேலை போடாமல் வச்சிருக்காங்க, இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் வீக்கில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பராமரிப்பு இல்லாமல் வந்து கடன் மேல கடன் வந்து சுமத்தி கேட்டால் இரநூறு பஸ் இறக்கிட்டோம், முந்நூறு பஸ் இறக்கிட்டோம்னு வந்து போய் சொல்றாங்க.